முதலமைச்சருங்கிற ஒரு மரியாதை இல்லாமல் சீமான்லாம் அவே வேன்னு பேசுறது இதெல்லாம் சரிப்பட்டு வரல. இவர் விஜய் அங்கிள்ங்கிறது இதெல்லாம் அரசியலுக்கு சரி வராது. சினிமாவுக்கு வேணால் சரியாக வரும், அரசியல்.
அது ஒரு பிரிவினைவாத கட்சி, அது ஒரு கட்சியே கிடையாது.
annamalai வந்து ஒரு ஆக்டிவான போர்சனாக இருந்தா போல. நயினார் வந்து எந்த ஒரு இதுவுமே பண்ண மாட்டா போல. அவர் ஏடிஎம்ல வந்தனால எதுவும் பண்ண மாட்டா போல.
annamalai வந்து ஒரு பாரதிய ஜனதா கட்சியில இல்லாம அவரே கூட தனியா ஒரு கட்சி ஆரம்பிச்சிருந்தா கூட இன்னைக்கு பல இளைஞர்கள் பல பேர் வந்து அவர் பின்னாடி போய் நிற்பாங்க.
நேயர்களுக்கு வணக்கம். பாஜக கட்சியை பொறுத்த வரைக்கும் தலைமை பொறுப்பு அந்த 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை வெவ்வேறு வரதுக்கு கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த வகையில annamalai அவர்கள் இத்தனை ஆண்டு காலமாக வந்து தலைமை பொறுப்புல இருந்துட்டு இருந்தாரு. இப்போ கட்சியினுடைய தலைமை பொறுப்பு nainar nagendran அவர்கள் கிட்ட கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போ இரண்டு தரப்புகளுக்கும் இடையே ஆதரவாக நிறைய பேர் வந்து இருந்துட்டு இருக்காங்க. அந்த வகையில annamalai அவர்கள் இருக்கும் பொழுதுதான் கட்சியை வந்து பெரிய அளவுல வந்து அறியப்பட்டுச்சு, மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்த்தார் annamalai அவர்கள் தான். கட்சி வளர்ச்சி அடைஞ்சதுன்னா அதுல முக்கிய பங்கு annamalai அவர்களுக்கு தான் அப்படின்னு ஒரு புறம் வந்து கருத்துக்களானது முன்வைக்கப்பட்டு இருக்கு. அதே மாதிரி nainar nagendran அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் பல கால் நூற்றாண்டு காலமாக அதிமுகவுல பயணிச்சவர், ஒரு பெரிய ஒரு ட்ரெடிஷ்னலா அரசியல்வாதியாக இருந்துட்டு இருக்கிறாரு. இப்போ எம்எல்ஏவாக இருக்கிறாரு. சோ இப்படிப்பட்ட ஒருவர் வந்து கட்சியினுடைய தலைமை பொறுப்புல இருக்கிறது கட்சியினுடைய வளர்ச்சிக்கு பெரிய அளவுல உதவும் அப்படின்ற மாதிரி இன்னொரு புறமான கருத்துக்களானது வைக்கப்பட்டு இருக்கு. சோ ஏற்கனவே இருக்கிற மாதிரி அதிமுக மற்றும் பாஜகக்குள்ள ஒரு கூட்டணியானது அமைக்கப்பட்டிருக்கு. இப்ப அதிமுகக்குள்ள ஏற்கனவே குளறுபடிகளும் இருந்துட்டு இருக்கு. இதுல nainar nagendran அவர்களுடைய தலைமை பெரிய அளவுல விமர்சிக்கப்படுது. சமீபத்துல அவர் ராஜினாமா பண்ண போறாரு அப்படின்ற மாதிரியான செய்திகள் கூட வந்தது. சோ அந்த அளவுக்கு நெருக்கடிகள் எதுவும் இருக்குதா அப்படின்ற கேள்விகளும் இருந்துட்டு இருக்கு. சோ இந்த நிலையில பாஜகவினுடைய தலைமை பொறுப்பு annamalai அவர்களால வந்து வளர்ச்சி பெற்றதா அல்லது nainar nagendran அவர்கள் இருந்தா அது சரியாக இருக்குமா அப்படின்றத மக்கள் கிட்டயே நேரடியாக போய் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இப்ப பாஜகவோட தலைவரா annamalai இருந்தார் இல்லையா, இப்ப nainar nagendran வந்து மாற்றப்பட்டிருக்காங்க.
annamalai
யாருடைய தலைமை வந்து கட்சிக்கு வந்து பெரிய அளவுல ஹெல்ப்ஃபுல்லா இருந்தது?
பிஜேபி வந்து annamalai வந்து பேச்சில் கொஞ்சம் திறமை. இவர் வந்து நயன் இருந்தாலும் பேச்சு அந்த அளவுக்கு எங்கேயுமே நான் பேசலை. அதனால் annamalai தான் ஓரளவுக்கு சரியாக இருக்கு.
ஓகே, எதனால வந்து annamalai எந்த கருத்து வந்து அவர் சொன்னதெல்லாம் எனக்கு சரியா இருந்தது, நல்ல.
அவர் எல்லா கருத்துமே கரெக்டாக பேசுகிறாரு அவர். அதனால் எல்லாமே கரெக்டாக இருக்கு.
ஆனா நயினார் நாகேந்திரனை பொறுத்த வரைக்கும் அதிமுகவுல இருந்து வந்திருக்கிறாரு, அமைச்சரா இருந்திருக்கிறாரு.
அவர் இதுவரை
அதெல்லாம் அப்படி இருந்தாதானே கட்சி.
அவர் வந்து அதிமுகலேருந்து வந்திருக்காரு. அதனால் அதிமுக பற்றி பேச மாட்டார். பிஜேபி பற்றியும் அதிகமாக பேச மாட்டார். ஏன்னா அவருக்குள்ளே ஒரு வாய்ப்பு வந்து இதான் கிடைச்சிருக்கு. அதை வந்து அவர் உபயோகப்படுத்தி யாருமே அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் பேசுகிறாரு அவர்.
அது ஒரு பிரிவினைவாத கட்சி, அது ஒரு கட்சியே கிடையாது.
ஆனா nainar nagendran வந்து ஒரு பக்குவப்பட்ட தலைவர், அவர் ரொம்ப காலமா அரசியல்ல இருக்கிறாரு, அதுதான் கட்சி வளர்ச்சிக்கு உதவும்னு சொல்றாங்களே.
இல்லை, கட்சி வளர்ச்சி குணம் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இருந்தாலும் நிறைய தமிழ்நாட்டுக்குள்ள நிறைய ஊழல்களை பப்ளிசிட்டி பண்ணுறேன்னு சொல்லி சொன்னார்ல, அதை யாருமே அது வந்து அவருக்கு உறுதுணையாக இருந்து அவருக்கு ஆதரவு தெரிவிக்கலையே. அது annamalai வந்தாருன்னா நல்லது. வடமா இப்போ என்னன்னு கேட்டால் தென் மாநிலத்தில் இங்கே வந்து கண்டிப்பாக விஜய் வரணும். வட மாநிலத்தில் பாஜக வந்ததுன்னா நல்லாயிருக்கும். பாஜக தான் வரணும். ஏன்னு கேட்டிங்கன்னா எல்லா விதத்துலையும் ஊழலை தடுக்கிறாங்க ஒரு விஷயம். என்னன்னு கேட்டிங்கன்னா ரெண்டாவது வந்து அந்த இப்போ மோடி கொண்டு வர திட்டங்கள்லாம் நல்ல திட்டங்கள். நான் வந்து ஒரு பப்ளிக் டிரைவரு.
கொண்டு வர திட்டங்களும் நல்ல திட்டங்கள், அதை யாரும் ஆதரிக்க மாட்டேங்கிறாங்க. ஆனா இங்க நம்ம தமிழ்நாட்டுல கண்டிப்பா விஜய் தான் வரணும், ஒரு மாற்றம் வரணும், வந்துதான் ஆகணும்.
ஓகே. ஓகே. இப்ப annamalai வந்து நீங்க சொல்றீங்க இல்லையா, அவர் தான் நல்ல தலைவர்னு சொல்லிட்டு, ஆனா அவர் வந்து ரொம்ப ஹார்ஷா பேசுறாருன்னு சொல்றாங்களே.
அவர் பேசுறாரு, அதை அவர் பேசுறத வச்சு நீங்க யோசிக்க கூடாது. அவர் என்ன பேசுறாரு, எதுக்காக பேசுறாருன்னு அதை ஃபர்ஸ்ட் அதை ஃபாலோ பண்ணி பாருங்க, பர்சனல் பண்ணி பாருங்க, அதுக்கப்புறம் தெரியும்.
annamalai வந்து ஒரு ஆக்டிவான போர்ஷனாக இருந்தா போல. இந்த நயினார் வந்து எந்த ஒரு இதுவுமே பண்ண மாட்டா போல. அவர் ஏடிஎம்ல வந்தனால எதுவும் பண்ண மாட்டா போல. ஆனால் annamalai வந்து கொஞ்சம் அந்த கட்சிக்கு ஒரு தூணாக இருந்தா போல. அவர் போனனால கொஞ்சம் அந்த கட்சி ஒரு ஆஃப் ஆன மாதிரி சைலண்டாக இருக்கு. annamalai வந்து ஒரு எப்போ டிவி ஓப்பன் பண்ணாலும் annamalai பற்றி தான் இருக்கும் எப்பயுமே. இப்போ நீ ஓப்பன் பண்ணி சாதாரண டிவி ஓப்பன் பண்ணாலும் யூடியூப் பண்ணாலும் எந்த ஒரு இதுவுமே இருக்காது பிஜேபி பற்றி. annamalai வந்து எப்பயுமே ஒரு ஆக்டிவ் போல, ஏதாச்சும் ஒரு குற்றச்சாட்டு கரெக்டாக பேசுவா போல, இது சரியா சரியா இது பண்ணி பேசுவா போல. ஆனால் நயினார் வந்து எந்த ஒரு இதுவுமே பண்ண மாட்டா போல, சைலண்டாக இருக்கிற போல. அதுதான்.
எல்லா கட்சியும் வந்து எதிர்த்து பேசுவார், நல்லா கட்சியை வளர்த்தாரு. இப்போ அவர் மூலியமா நல்ல பிரபலம் ஆயிடுச்சு. எது பிஜேபி. இப்போ nainar nagendran எப்படின்னா, அவர் முன்னாடி வந்து அதிமுகல இருந்தார், அதிமுக மந்திரியா இருந்தார் அம்மா பீரியட்ல. இப்போ வந்து பிஜேபியில் இருந்திருக்காரு. இப்போ வந்து அவரு என்ன பண்றாரு, ஃபுல் சப்போர்ட் வந்து ஏடிஎம்கேக்கு தான் சப்போர்ட் பண்றாரு. அதனால annamalai வந்து சூப்பர், ரொம்ப ஸ்ட்ரிக்ட், எல்லா கட்சியும் தாழ்த்து பேசுவார், நல்லா பண்ணுவார். ஆனா பெரும்பாலும் அவர் குறிப்பிட்ட அதிமுக தான் தாழ்த்து பேசுவார். nainar nagendran அப்படி கிடையாது. அவர் ஏற்கனவே அதிமுக இருந்ததுனால எல்லாரும் என்ன சொல்றாங்க, இப்போதைக்கு அவர் ஏடிஎம்கேல முன்னாடி மந்திரியா இருந்தாரு, இப்ப அதிமுக தான் சப்போர்ட் பண்றாரு சொல்லிட்டு அப்படியே இது பண்றாங்க. annamalai எப்படின்னா அவர் யாருக்கும் இது அடங்க மாட்டார். அவர் ஏற்கனவே ஐஏஎஸ் ஆபீசர், அவர் என்கவுண்டர்ல நிறைய இதெல்லாம் பண்ணியிருக்காரு அவரு. அதனால என்ன பண்ணுவாரு, அவருக்கு ஆரம்பத்துல இருந்தே பிடிக்காது ஏடிஎம்கே பத்தி. அவருக்கு ஆரம்பத்துல இருந்தே பிடிக்காது. இப்ப கூட என்ன சொல்றாரு, அதிமுக கூட கூட்டணி வச்சுல நான் ஒரு தொண்டனா தான் இருப்பேன், என் மனசார நான் ஒத்து உழைக்கல அப்படின்னு தான் ஏற்கனவே பேப்பர்லயே சொல்லியிருக்காரு. nainar nagendran வந்து இந்த வாட்டி கன்ஃபார்மா அதிமுக பிஜேபி கன்ஃபார்மா கூட்டணி பெரும்பாலும் இடத்துல வெற்றி பெறும், கன்ஃபார்மா வெற்றி பெறும்.
வெற்றி பெறும்.
விஜய் வந்து கூட்டணி வருவாரு, இப்ப சொல்ல மாட்டாரு அவரு. தமிழக வெற்றி கழகம் வந்து கன்ஃபார்மா இப்ப சொல்ல மாட்டாரு. கன்ஃபார்மா இவர் வந்து நேற்று கூட இதுல மாநாடு பாத்தீங்களா, திருச்சி மாநாடுல, அப்ப கூட பாரு சுற்றுப்பயண தேர்தல் பிரச்சாரம் பண்ணார்ல, அப்ப கூட பாரு டிஎம்கேவும் பிஜேபியும் தான் தாழ்த்தி பேசுறாங்கன்ட்டு ஏடிஎம் பத்தி ஒரு வார்த்தை கூட பேசுனது கிடையாது.
சுற்றுப்பயணம். ஆமா,
அதனால இந்த வாட்டி அவர் மறைமுகமா பேசுறாரு. நம்ம அதிமுக ஆளுங்கெல்லாம் வந்து அவர்கிட்ட ரகசியமா பேசுறாங்க. அந்த புஷி ஆனந்துக்கிறார்ல பொதுச் செயலாளர், அவர்கிட்டயே பேசிட்டு இருக்கிறாங்க. இந்த வாட்டி கன்ஃபார்மா அவங்க கூட்டணி வருவாப்புல. நல்ல ஒர்க்கருமா அவரு, கட்சி ஒர்க்கர். அப்போதுல இருந்தே அவர் மந்திரியா இருந்தாரு, அம்மா பீரியட்ல மந்திரியா இருந்தவரு, நல்லா ஒர்க்கர். annamalai வந்து ஸ்ட்ரிக்டானவர் அவரு, யாருக்கும் மரியாதை கொடுக்க மாட்டாரு, எதுவும் இது பண்ண மாட்டாரு. அதனால அவர் ரொம்ப இதுவா பண்ணுவார் அவரு.
அதாவது எப்படின்னா, அண்ணாமலையுடைய போக்கு மிக, அதாவது ரொம்ப ரேரா, அதாவது ரொம்ப ஹார்ஸாக சிந்திக்கிறாப்புல. nainar nagendran அப்படி கிடையாது. இழிசோவா போகிறாப்புல. அனைத்து கட்சி தலைவர்கள்ட்டையும் கொஞ்சம் இழிசோவா போகிறாப்புல. இதுதான் நீடிக்கும். கொஞ்சம் ஹார்ஸாக மூவ் பண்ணால் நீடிக்காது. இப்போ அவங்க ஒரு பதவியிலே இல்லாத சூழ்நிலை ஆகி போச்சு பார்த்தீங்களா? எவ்வளவு திமுக எவ்வளோ இது ஹேட் பண்ணி பேசினார், வச்சார். அறிவாலயத்தினுடைய ஒவ்வொரு செங்கலை உருகுறேன்னு சொன்னார். இன்னைக்கு அவராக்க காணாமல் போயிட்டார். இந்த மாதிரி எந்த யாருமே, அண்ணாமலையாக இருக்கட்டும், விஜயா இருக்கட்டும், இல்லை சீமானா இருக்கட்டும், யாருமே அரசியலில் ஒரு பக்குவப்பட்ட பேச்சை பேசணும். அவன் இவன் ஒரு முதலமைச்சருங்கிற ஒரு மரியாதை இல்லாமல் சீமான்லாம் அவன் இவன் பேசுறது இதெல்லாம் சரிப்பட்டு வரல. இவர் விஜய் அங்கிள்ங்கிறது இதெல்லாம் அரசியலுக்கு சரி வராது. சினிமாவுக்கு வேணால் சரியாக வரும், அரசியலுக்கு சரிப்பட்டு வராது.
இப்போ nainar nagendran தான் பக்குவப்பட்ட தலைவர்னு சொல்றீங்க.
ஆமாம் ஆமாம், அனைத்து பேர்கிட்டையும் ஈசோவா போகிறாப்புல.
ஓகே
ரொம்ப ஹார்ஷாக யார்ட்டையும் இது பண்ணுறது கிடையாது. annamalai போர்ஸ் பண்ண மாதிரி இவர் போர்ஸ் பண்ணுறதெல்லாம் கிடையாது. ஈசோவா போகிறாப்புல. அப்படி இருந்தால் தான் அரசியலில் காய் நகட்ட முடியும், பொதுமக்கள்கிட்டையும் நல்ல செல்வாக்கு பெற முடியும்.
ஓகே.
அதே போல் அரசியல் கட்சி தலைவர்களுடைய எதிர்ப்பை சம்பாதிக்காமல் அரசியல் பண்ண முடியும். ஒரு வேகமாக போகிற பஸ்ஸுக்கும் நிதானமாக போகிற பஸ்ஸுக்கும் ஒரு இது இருக்குது. வேகமாக போய் விபத்து ஏற்படுத்துறது, நிதானமாக அந்தந்த ஸ்டாப்பில் கரெக்டாக போகிறதுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குல்ல. எதுலேயுமே ஒரு நிதானம் இருக்கும். ஹார்ஷாக போகக்கூடாது. அரவக்குறிச்சி தொகுதியில் தன்னை மக்கள் தோற்கடிச்சிட்டாங்க, அதுக்கு காரணம் தான் அதற்கு காரணம் செந்தில் பாலாஜின்னு தெரிஞ்சு அவரை பழிவாங்குற நடவடிக்கையெல்லாம் அவருடைய ஃபைல்களை நகர்த்தி அவரை ஜெயிலுக்கு அனுப்பி இந்த மாதிரி இருந்தாப்புல. இப்போ அவர் வெளியே வந்துட்டார். வெளியே வந்து அவர் ஒன்றும் காணாமல் போகல, வெளியே இருக்காரு, அரசியல் பண்ணிக்கிட்டு தான் இருக்கார். அது மாதிரி இறங்கலாம், ஆனால் ரொம்ப ஹார்ஷாக இறங்கக்கூடாது.
ஓகே, நன்றி.
அதான்.
அண்ணாமலையோட ஒர்க்கு தான். ஏன்னா இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எல்முருகன் இருந்தார். பிஜேபி வந்து இங்கே எப்படி கட்சியோட தொண்டர்களை சேர்த்தாங்கன்றதை வந்து எல்முருகனை தான் ஸ்டார்ட் பண்ணோம். அவர் ஆரம்பிச்சு விட்டுட்டாரு. அதுக்கப்புறம் அந்த தலைவரோட பொறுப்பை வந்து அண்ணாமலைகிட்ட கொடுத்தாங்க. அவரோட சிறப்பாக இங்கே யாருமே செயல்படல. என்னோட கருத்து அது. இங்கே பிஜேபியில் வந்து அவ்வளோ சிறப்பாக செயல்படல. annamalai இருந்திருக்கணுன்றது தான் எங்களோட தரப்பான இது.
ஏன் nainar nagendran அவர்கள் வந்து செய்ய மாட்டாருன்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா அவர் பக்குவப்பட்ட தலைவர்னு சொல்றாங்களே.
அவர் தலைவர் பக்குவப்பட்ட தலைவர் தான், அதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை அதுல. ஆனா annamalai வந்து ஒரு அவரோட பேச்சா இருக்கட்டும், அவர் செயலா இருக்கட்டும், பார்த்தீங்கன்னா இளைஞர்களை ரொம்ப கவரமுடியா இருக்கு. ஓப்பன் டாக்கா பேசுறது, ஒரு எதிர்கட்சியா இருந்தாலும் சரி எதிர்த்து பேசுறது, கரெக்டான விஷயத்த பேசுறது, அதனாலதான், வேற ஒன்றும் இல்லை. annamalai பாரதிய ஜனதா கட்சிக்கு இங்க தமிழ்நாட்டுக்கு நல்ல தலைவராக இருந்தார்.
ஓகே,
பாரதிய ஜனதா கட்சிக்கு இங்க தமிழ்நாட்டுக்குள்ள பாரதிய ஜனதா கட்சிக்கு வந்து நல்ல தலைவராக இருந்தார். அவ்வளவு.
ஏன் தமிழ்நாட்டுக்கு இல்லைன்னு குறிப்பா சொல்றீங்க?
தமிழ்நாட்டுக்கு வந்து இங்க பாரதிய ஜனதா கட்சி வந்து தமிழ்நாட்டுல ஏன் இந்துத்துவத்தை விதைக்கிறாங்க, அதுதான் இங்க பிரச்சனையே அவங்க கிட்ட.
என்னதான் நல்ல விஷயங்களை அவங்க கொண்டு வந்தா கூட அவங்களோட முதல் பிரச்சனை இந்துத்துவா தான். ஏன்னா இங்க வந்து நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஒற்றுமையா இருக்கும்னு நினைக்கிறாங்க. அதை வச்சு அரசியல் பண்றாங்க. அதை வச்சு அரசியல் பண்ணவே கூடாது. என்றைக்குமே மதத்தை வச்சும் ஜாதியை வச்சும் அரசியல் பண்ணக்கூடாது. ஏன்னா இவங்க மதத்தை வச்சு பண்றாங்க. அது வந்து எங்களுக்கு பிடிக்கல. அதுதான். இதுவே annamalai வந்து ஒரு பாரதிய ஜனதா கட்சியில இல்லாம அவரே கூட தனியாக ஒரு கட்சி ஆரம்பிச்சிருந்தா கூட இன்னைக்கு பல இளைஞர்கள் பல பேர் வந்து அவர் பின்னாடி போய் நிற்பாங்க. இன்னைக்கு ஒரு பெரிய ஒரு ஓட்டு வங்கி அவர் சேகரிப்பார் annamalai பாரதிய ஜனதா கட்சியில இல்லாம இருந்தால்.
ஒரு annamalai அவர்கள். ஓகே.
அதான் annamalai சாரும் நல்லா படித்தார். அவருமே நல்லா கட்சி வளர்க்கறதுக்கு நல்லா பாடுபட்டார். இவருமே நயினார் நாகேந்திரனும் சிறப்பான ஆள், நல்ல வீரமுக்கமான ஆள். இவருமே நல்ல கட்சியை வளர்த்து கொண்டு போவார். ஆக மொத்தம் அந்த கட்சி நல்லா வளரதான் செய்யும். அவர் படிப்பாளி, அறிவாளி, நல்ல திறமையாக கொண்டு வருவார். இவர் கட்சியில் அனுபவம் மிக்கவர், நல்லா சிறப்பாக கொண்டு போவார்.
ஓகே.
ஏன்னா ரெண்டு பேருமே கட்சிக்கு ஒரு நல்ல ஆள் தான். பிடிக்காதவங்க விமர்சனம் வைக்கலாம், அது நம்ம கரெக்டாக சொல்ல முடியாது. அதில் நல்லவங்களும் இருப்பாங்க, கெட்டவங்களும் இருப்பாங்க.
ம்.
விமர்சனம் வைக்கிறவங்களுக்கு வந்து அவங்கள என்ன மாதிரி அவங்க நினச்சி வைக்காங்கன்னு தெரியாதுல்ல.
ம்.
அவரோட வளர்ச்சி பிடிக்காம கூட செய்யலாம்.
ஓகே.
வளர்ச்சிக்கு ஒரு காரணம் வந்து எப்படி மக்கள் வந்து விரும்புகிறாங்க, அவர் எப்படி இந்த கட்சியை வளர்க்கலாம் அப்படின்னு அவர் பாணியில் அவர் போயிட்டே இருக்கார்.
ம்.
அது பிடிக்காதவங்க ஒரு சிலவங்க அப்படி சொல்லுவாங்க.
ம்.
ஆனால் அவருடைய வளர்ச்சி அது ஒரு தனி, இவருடைய வளர்ச்சி அது தனி. ஆக மொத்தம் கட்சியை நல்லா வளர்த்துட்டு இருக்காங்க.